பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். உடல் பருமனால் உள்ள திருமண தடை அகல. சில பெண்கள் உடல் பருமனாக இருப்பார்கள். இதனால் திருமணம் தள்ளி போகும். அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரம், அமாவாசை அன்று விரதம் இருக்க வேண்டும். காலையில் மட்டும் வெறும் தண்ணீர் அருந்திவிட்டு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து மாலை நேரத்தில் சிவன் கோவில் சென்று இறைவனை வணங்கிவிட்டு இரவு சப்பாத்தி மட்டும் சாப்பிட வேண்டும். இதுபோல் பனிரெண்டு அமாவாசைகள் விரதம் இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். குறிப்பு: பொதுவாக நாம் எந்த காலத்திலும் யாரையும் விரதம் இருக்க சொல்வதில்லை. விரதம் இருப்பது உடல் நலத்திற்கு நல்லது. இறை வழிபாட்டிலே ஆழ்ந்த கவனம் இருக்க வேண்டும் என்பதற்காக விரதத்தை கூறியிருக்கிறார்கள். ஆனால் தற்காலத்தில் அதுபோல் விரதம் இருப்பதால் பலருக்கு வயிற்றுப்புண் ஏற்பட்டு உடல் நலம் பாதிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த மேற்கூறிய ஒரு பரிகாரத்திற்கு மட்டுமே நாம் விரதம் இருக்க சொல்லி வற்புறுத்துகிறோம் என்பது நினைவூட்டத்தக்கது. ஜீரண கோளாறு உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிடவும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.